لا إله إلا الله، لا إله إلا الله.
அப்போ அதில் வந்து என்ன சொன்னால், கடைசியாக ஒரு வாதம் வச்சோம். என்ன வச்சோம்னா, தேவனுடைய பேரை சொல்லி விஷத்தை குடித்தா அவங்க என்ன செய்யாது, விஷம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்குது. இது கடவுள் வார்த்தை என்று நம்புறீங்க. கடவுள் வார்த்தைன்னா அது பொய்யாக கூடாது, பொய்யானது கடவுள் வார்த்தை இல்லை. இப்போ வந்து இந்த விஷம் இருக்குது, குடிங்க, நீங்கள் உசுரோட இருங்க, நாங்கள் அதை வேதம்னு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். இந்த அஜிவாவை சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு விஷம் ஒன்றும் செய்யாதுன்னு இருக்குது. இந்தாங்க அஜிவா, அது சாப்பிடுங்க, நீங்கள் உங்கள் நபி தானே சொல்லியிருக்கிறாரு, அதுவும் பொய்யா இருக்கக்கூடாதுல்ல, அதுவும் இறை செய்தி தானே, அப்போ அது உண்மைப்படுத்துங்கன்னு சொல்லி அஜிவாங்கிற பழத்தை கொண்டாந்து அங்கே பக்கம் தள்ளி விட்டாங்க. அப்போ தள்ளி விட்டவனே போய் மசூராலாம் பண்ணிட்டுலாம் வந்தால் சொல்லலை, விவாதத்தை போய் மசூரா பண்ண முடியும், அங்கனங்கன்னு சொல்லணும், வழங்குதா? அதை சொன்னோன்னு நம்ம என்ன பண்ணோம்னா, முதல் விஷயம், இது ஹதீஸ் இல்லை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை, இது உனக்காக வேண்டி சொல்லலை, இது சரியான செய்தி இல்லை.
பழைய இடத்துல தான் வந்து நிற்கும். எந்த அளவு ஆராய்ச்சி போச்சு தெரியுமா? எந்த அளவு ஆராய்ச்சி போச்சு தெரியுமா? இந்த ஒரு வாதம் பண்ணாங்களே, யாரோட? நாத்தி, இந்த கிறிஸ்தவர்களோட. கிறிஸ்தவர் வாதம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. என்ன வாதம்? என்ன வாதம் முன் வச்சாங்க கிறிஸ்தவர்களுக்கு? விஷத்தை குடிங்க, உங்களுடைய இறை நம்பிக்கையை டெஸ்ட் பண்ணலாம் சொல்லிட்டு பைபிள் வரக்கூடிய ஒரு வாசகத்தை முன் வச்சாங்க. அவங்க என்ன முன் வச்சாங்க? ஒரு இதை எடுத்து, இது அஜுவா பேரித்தம்பளம், இதை சாப்பிடுங்க, சாவாம இருக்கீங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அஜுவா பேரித்தம்பழத்தை சாப்பிட்டால் சூனியத்திற்கும் விஷக்கடிக்கும் மருந்து இருக்கிறது என்று சொன்னார்கள் அப்படின்னு இருக்கு. அவன் கொடுக்குறான் அஜுவா பேரித்தம்பழத்தை சாப்பிடு, பாம்பை கொத்த வர்றோம், விஷத்தை ஏறட்டும், உனக்கு மரணம் மரணம் அடைய இருக்கான்னு பார்ப்போம் சொல்லிட்டு. இதை நாங்க ஏத்துக்கலன்ட்டார். எப்படி இந்த அதீதை நாங்க ஏத்துக்கல, அறிவுக்கு புலப்படல. அது என்ன அஜுவா பேரித்தம்பழம் சாப்பிட்டா விஷம் வருமா? விஷம் ஏறாம இருக்குமா? இப்ப எதை நீங்க பாக்குறீங்க? எதை பாக்குறீங்க? அப்ப யூதனுக்கு புரியல, யூதனுக்கு விளங்கலன்னு சொன்னா, உங்களுக்கு விளங்கலன்னு சொன்னா மறுத்துறதா? அப்ப யூதனுடைய கண்ணை கொண்டுதான் இஸ்லாமை பார்க்க வேண்டுமா? யூதனுடைய அறிவை கொண்டுதான் இஸ்லாமை சிந்திக்க வேண்டுமா? அவங்க கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? இதை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படி அவன் பதில் சொல்றதுக்காக அல்லாஹ்வுடைய தீனை விட்டுட்டு போறதா? அவனுக்கு பதில் சொல்லி அவன் ஏத்துக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தீனை நம்ம விடுறதா? என்ன வளமுறை இது?
இயக்க தலைவராக இருக்கக்கூடியவர் ஆரம்பத்தில் தௌஹீதை சொன்னவர், மக்களுக்கு ஷிர்கை எல்லாம் எச்சரித்து பல பேரை ஷிர்கிலிருந்து விடுபடுவதற்கு அவர் காரணமாக இருந்தவர், தொடர்ந்து மார்க்க பணியையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர். பல அப்பாவி மக்கள் அவர் ஆரம்ப காலத்தில் செய்த அந்த நற்பிரச்சாரத்தை பார்த்து அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் தற்போது அவர் செய்யக்கூடிய ஃபித்னாக்களை கூட இதுவும் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பிக்கை கொண்டு இருக்கிறார்கள். அவங்க குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக சமீப காலங்களாக அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த வழிகேடு எப்போ அவங்கள்ட்ட உருவாகுதுன்னு சொன்னால், அவர்கள் அதிகமாக விவாதம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, விவாதத்துக்கு போகிறாங்க. இந்த விவாதத்துக்கு போனதில் தான் அவங்களுக்கு ஏற்பட்ட முசீபத்து. விவாதத்துக்கு போகும்போது மாற்று கருத்துடையவங்க பல கேள்விகளை கேட்குறாங்க. கிறிஸ்தவர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நபிசல்லாஸ் அவங்க முகமது நபி அவர்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அவர்கள் மிகைப்படுத்தி கேட்கிறார்கள் ஒரு நபிமொழியை சுட்டி காட்டி. ஆனால் நபிமொழிகள் அப்படி இல்லை. இப்படி எதிர்த்தரப்பினர்கள் நபிமொழிகளை சுட்டி காட்டி அவர்களிடத்தில் கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு இவர்களுக்கு பதில் தெரியவில்லை. பதில் தெரியாவிட்டால் நம்ம என்ன செய்யணும்? சரி, ஹதீஸ்கள் நமக்கு பதில் தெரியாட்டினா நம்ம பார்ப்போம், எங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு பணிவு வரணும். அதானே ஒரு மனுஷன்ட்ட ஒரு ஹதீஸை சுட்டி காட்டி, ஹதீஸை அவங்க சுட்டி காட்டி நம்முடையட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ எனக்கு ஹதீஸ் விளக்கம் தெரியலை, நான் ஆய்வு பண்ணுறேன் பார்ப்பேன்னு நம்ம சொல்லணும். ஆனால் இவர்கள்ட்ட ஏற்பட கோளாறு என்ன? எதிராளி ஒரு ஹதீஸை சுட்டி கேள்வி கேட்டு விட்டால் உடனே அதை என்ன செஞ்சிடறாங்க, மறுத்துடுறாங்க. இப்படி பல்வேறு விவாதங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு விவாதத்திலையும் ஒரு 4-5 ஹதீஸ் எப்படியாவது போயிடும். மாற்றுக்கருத்துடையவங்க கேட்பாங்களா, அது குரானுக்கு முரண் என்று சொல்லி நபிமொழிகளை தங்களுடைய கருத்துக்கு ஒத்து வரவில்லை என்பதால் சகட்டு மேனிக்கு மறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அதிகமாக நாத்தியம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாத்தில் நாத்தியத்துக்கு வேலை இருக்குதா சொல்லுங்க? இஸ்லாத்தில் அல்ல, நம்ம என்ன கொள்கை, அக்கீதா, குரான் ஹதீஸ் இதுதான் சரியான மார்க்கம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் நம்ம இருக்கிறோம். ஆனால் இது ஆரம்பத்தில் அவங்களும் இருந்தவங்க சமீப காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சஹீஹான ஹதீஸை குரானோட மோத விட்டுட்டாங்க. எப்படி மோத விட்டாங்க? சஹீஹான ஹதீஸை குரானோட மோத விட்டு இதெல்லாம் குரானுக்கு மாத்தமாக இருக்குது, அதனால் இதை ஏற்றுக்கிற கூடாதுன்னு சொல்லி மறுக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது குரானுக்கு மாத்தம் இல்லை, அவங்களுடைய அறிவுக்கு மாத்தமாக இருக்குது, அவங்களுடைய சிந்தனைக்கு மாத்தமாக இருக்குது. அப்படி சொல்லி அவங்க ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய நிலைகள் உருவாகிவிட்டது. இதனால் ஏற்படக்கூடிய ஃபித்னா என்னன்னா, இந்த ஹதீஸ்களை எல்லாம் புதுசு புதுசாக மறுக்கிறது. எப்படின்னா, ஹதீஸை தொகுத்த இமாம்கள் நமக்கு அந்த அவங்க தானே ஹதீஸை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. ஏன்னா ஹதீஸை தொகுத்தவங்களுக்கு தான் அது நல்லா தெரியும். ஹதீஸ் கலையை தொகுத்தாங்க, அது சஹி லைஃப் எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் செஞ்சாங்க. அந்த ஹதீஸை லைஃப் சஹின்னு பார்க்குறதா இருந்தால் கூட அதுக்கு விதிமுறைகள் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க. ஆனால் இவங்களா ஒரு புதுசு புதுசு உசூல்களை எல்லாம் கண்டுபிடித்து கொண்டு யாரும் மறுக்காத இந்த 1400 வருடம் நபி அவர்களுடைய ஹதீஸ் தொகுக்கப்பட்டு 1000 வருஷத்துக்கு தாண்டியாச்சு. இந்த வரலாற்றில், இஸ்லாமிய வரலாற்றில் யாருமே மறுக்காத ஹதீஸ்களை, குரான் சுன்னாவோ என்று மக்கள் நம்பி வந்த பல நம்பிக்கைகளை இன்னைக்கு புதுசாக வந்து ஒரே ஒரு நபர் அவர் புதுசாக வந்துக்கிட்டு எல்லாத்தையும் மாத்துறார். இது வந்து சரியில்லை, அறிவுக்கு ஒத்து வரல, இதை செஞ்சு காட்ட முடியுமா, நடைமுறைப்படுத்த முடியுமா? இப்படி நாத்திகர் கேள்வி கேட்பாங்கல்ல, அல்லாவை கண்ணில் காட்டுன்னு அப்படின்ட்டு கேட்பாங்க. வானவர்களா? எங்கே வானவர்கள்? வானவர்கள் வலது புறம் இடது புறம்ன்ற, எங்கே வானவர் இருக்காங்க? வலது புறம் இடது புறம், ஒரு ஆளையும் காணா. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை அவங்க கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நபிசல்லாஹ்னு சொன்னால் அதை செஞ்சு காட்ட முடியுமா? செஞ்சு காட்டினாதான் அப்போ நம்புவியா? அப்போ இதுக்கு பேர் என்ன ஈமான்? மருத்துவ ரீதியில் சொல்லப்பட்ட பல வழிகாட்டல்களை கூட கேலி கிண்டல் செய்யக்கூடிய நிலைக்கு அவர்கள் உருவாகிவிட்டார்கள். இதனால் ஏற்பட்ட ஃபித்னா என்ன தெரியுமா? அவர்கள் அல்லாவை மட்டும் வணங்கக்கூடிய மக்களை காஃபிர்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் இருக்கிறேன், நான் தர்காவுக்கு போகிறேன்னா, மௌலுது ஓதுறேன்னா, தகடுதாயத்தை ஏதாவது அங்கீகரிக்கிறேன்னா, என்னுடைய கொள்கை குரானைஸ் அடிப்படையில் உள்ளது. இதே கொள்கையில தான் இமாம் புகாரி இருந்தாங்க, முஸ்லீம் இருந்தாங்க, எல்லா முஹத்தீசீன்களும் இருந்தாங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் இருக்கிற இதே கொள்கையில தான் முஸ்லீம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து சஹாபாக்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு புதுசாக வந்துக்கிட்டு புகாரியில் உள்ள அந்த ஹதீஸ் வந்து குரானுக்கு முரணா இருக்குது, அது அறிவுக்கு பொருந்தல, அதை மறுத்துருங்க என்று சொல்லி அவங்க மறுக்கிறாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம், குரானுக்கு உங்களுக்கு தான் முரணா இருக்குது, குரான் தெளிவாக இருக்குது, ஹதீஸும் தெளிவாக இருக்குது, ரெண்டும் முரண் இல்லை. நாங்கள் இதையும் ஏற்றுக்கிறோம், இதையும் ஏற்றுக்கிறோம். எது சரியான கொள்கை? குரானும் இருக்குது, சரியான இசுக்கு, ரெண்டையும் ஏற்றுக்கிறோங்கிறது சரியான கொள்கையா? அந்த ரெண்டில் ஒன்றை ஒன்றை மோத விட்டு ஒன்றை ஏற்றுக்கிட்டு ஒன்றை மறுக்கிறது சரியான கொள்கையா? அப்போ இதை நம்ம சொல்கிறோம், இல்லை முரண் இல்லை, முரண் இல்லாமல் வழங்கலாம். நம்மளோட பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் முன்னாடி வாழ்ந்துருக்கிறாங்க, PJ விட அவங்களாம் பெரிய ஆட்கள், அவங்களாம் ஒழுங்காக தான் விளங்கி இருக்கிறாங்க. அரபு மொழியும் ஒழுங்காக விளங்காமல் என்ன நாத்திய கொள்கையிலிருந்து மறுபடியும் மீண்டு வந்து மறுபடியும் நாத்திய கொள்கைக்கு சென்று கொண்டிருக்கிறார். இவருடைய வாதத்தை நம்பி நம்ம அதிசயம் இருக்க முடியாது என்று நம்ம சொன்னோம்னா அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. இப்போ நமக்கு வழங்கக்கூடிய ஃபத்வா என்ன தெரியுமா? நமக்கு முஷ்ரிக்குங்கிற ஃபத்வா தான் கொடுப்பாங்க. எனக்கு மட்டும் இல்லை, நீங்களும் அவங்க மறுக்கிற சஹீஹான ஹதீஸை, புகாரில் உள்ள சரியான ஹதீஸ்களை நம்பகமான யார் யார் அறிவிச்சா எல்லா விவரமும் இருக்குது. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வந்த சஹீஹான ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல மலிஞ்சு கிடக்குது. அப்படிப்பட்ட ஹதீஸ்களை எல்லாம் அறிவுக்கு பொருந்தலைங்கிற காரணத்தை சொல்லி அவங்க மறுக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ இதை மறுத்துட்டு இந்த ஹதீஸை நம்பக்கூடிய மக்களை காஃபீர் பட்டம் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மக்களை காஃபீர், இவன் முஷ்ரிக், இவன் பின்னாடி.
அவர் தான் அதை நிரூபிக்கணும். பொதுவாக இஸ்லாத்தில் ஆரம்ப காலத்திலிருந்து ஹதீஸ் என்று வந்தால் நம்புவதுதான் அடிப்படையில் இருக்குது. நம்ப கூடாது என்று நீங்க தான் சொல்றீங்க. நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஹதீஸ் சரி வராது, நீங்க சும்மா சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த ஈச்சப்பழம் இருக்குது, இந்த விஷமும் இருக்குது, திண்டுட்டு நான் விஷத்தை குடிச்சிட்டு பாருங்க நான் செத்து போயிடுறேன், அதுக்கு பிறகு இந்த ஹதீஸை நீங்க ஏத்துக்குவீங்களா என்று குடிச்சு நீங்க சொல்றது உண்மைன்னு நீங்க நிரூபிங்க. எனக்கு நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா ஆதாரபூர்வமா வந்திருக்குது. நீங்க விஷத்தை குடிச்சிட்டு இங்க வர புள்ள குட்டியெல்லாம் சொன்னீங்க, சூனியம் செய்ய சொன்னீங்க, ஒரு ஹதீஸை நிரூபிக்கிறது தானே சூனியம் செய்யணும்னு சொன்னீங்க, புள்ளைய காட்டி சொன்னீங்க, மனைவியை காட்டி சொன்னீங்க. நீங்க அஜுவாவை வச்சு தின்னுட்டு விஷத்தை குடிச்சிட்டு இப்ப நான் சாகுறேன் பாருங்க, இந்த ஹதீஸை நீங்க மறுங்க, அதுக்கு போறவா சரி, நான் செத்ததுக்கு போறவா சரி, இஸ்லாத்துக்கு வாங்கடா நீங்க சொல்லுங்க. இந்த சவாலை நான் உங்களுக்கு திருப்பி விடுறேன். நீங்க எப்ப செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு கடிதம் ஒன்று எழுதி வச்சுட்டு, இஸ்மாயில் சலபி இப்படி சொன்னார், அவர் இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு எழுதி வச்சுட்டு இதை நீங்க செய்யுங்க.